வணக்க நண்பர்களே, இது என்னுடைய மொட்டை மாடி. இந்த மஞ்சள் பூ மரம் என்னுடைய ஒரு பிரியமான மரம். நிறைய என்னுடைய பேட்டிகளில் புகைப்படங்கள் இந்த மர பின்னணியில் இருக்கிறத பார்த்துருக்கலாம். இந்த மரத்துக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலே வயசாகுது. ஏன்னா இந்த வீடை கட்டும்போது இந்த கட்டுமானம் முடிய போகிற நேரத்தில் தான் இந்த மரத்தை வைத்தோம். அப்போ இந்த மரத்துடைய பேரை தெரியாது, இப்பவும் தெரியாது. இது ஏதோ வரவு மரம். இருபத்தைந்து ஆண்டுகளாக இது பூத்து குலுங்கி கொட்டிக்கிட்டே இருக்கு. அதாவது இந்த மரத்தை வச்ச பல பேர் இது மேலே வைக்கக்கூடிய புகார் என்னவென்றால், பூவை அள்ளி மாளலிங்க, கொட்டிக்கிட்டே இருக்கு. டெய்லி அவ்வளவு குப்பையை அள்ளி கொட்ட வேண்டியிருக்கு. அதனால இந்த மரத்தை வெட்டி போட்டவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த மண் வாகு கூட இருக்கலாம். இது ஒவ்வொரு நான்கு ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை இப்படி பூக்கும். இதனுடைய பெரும்பகுதி அந்த பக்கம் இருக்கு, வீட்டு முகப்புல. பூ மழை தான். இந்த பூடைய நோக்கம் என்ன? இப்ப தாவரவியலாளர்கிட்ட கேட்டா இந்த பூவின் நோக்கம் இது வண்டுகளை கவர்வது. வண்டுகள் வந்து தேன் குடிக்குது, அதனால மகரந்த சேர்க்கை நடக்குது. அதனால இந்த பூ வழியாக இந்த மரம் தன்னுடைய சிறந்த மாதிரியை உருவாக்கி தன்னை இந்த பூமியிலே நிலைநிறுத்துகிறது. இது தன்னுடைய நிலைநிற்புக்காக உருவாக்கி கொண்ட ஒன்று இதானே. இது அறிவியல். ஒருவேளை அதுல எல்லாம் உண்மையும் இருக்கலாம். ஆனா என்ன மாதிரி ஒரு கலைஞன் என்ன கேட்பான்னா, சரி, நிலைநிறுத்துறதற்கு வண்டுகளை கொண்டு வருவதற்கு தன்னுடைய மகரந்தத்தை வேற சூழ்களுக்கு கொடுத்து அனுப்புவதற்கு தான் இந்த பூனா. இவ்வளவு பூ எதற்கு? இத்தனை பூ மலர்ந்து இவ்வளவு கொட்டி தான் அதை செய்ய முடியுமா என்ன? அப்படிதான் செய்ய முடியும்னா இயற்கை மாதிரி ஒரு மாபெரும் வீண் ஏதாவது உண்டா? நான் இலக்கியவாதியாக எனக்கு அப்படி சொல்ல தோணலை. என்னுடைய மனம் புதிய கற்பனைகளுக்கு தான் போகுது. நான் என்ன நினைக்கிறேன்னா, இது இந்த செடியுடைய ஒரு வெளிப்பாடு. இந்த செடி ஒரு வகையில தன்னை இப்படி வெளிப்படுத்திக்குது. இது இதனுடைய புஷ்கல பாவம் என்று சொல்லலாம். அதனுடைய பொலிவு தோற்றம் இது. பொன் என பொலிகிறது. ஒரு மரம் தன்னை முழுசா பொன்னன் ஆக்கிக்கிறது. அந்த அடித்தண்டை பார்த்தா முரட்டுத்தனமா மண் அப்பி ஏதோ மாதிரி இருக்கு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய உயிருக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான அழகை உருவாக்க வேண்டிய ஒரு துடிப்பு இருக்கு. இப்படிதான் தன்னை வெளிப்படுத்திக்க விரும்புது. திடீர்னு ஒரு குயில் அற்புதமா பாடுவது போல, திடீரென்று ஒரு மனிதன் ஒரு மகத்தான கலையை உருவாக்குவது போல, கம்பன் எப்படி கம்பராமாயணத்தை உருவாக்குனானோ, வியாசன் எப்படி வா மகாபாரதத்தை உருவாக்குனானோ, அதுபோல ஒன்றுதான் இந்த மலர். இதுதான் என்னுடைய பார்வை. ஒருவேளை இவல்யூஷன்ல இதுக்கு ஒரு இடம் இருக்கலாம். பரிணாமத்துல இவ்வளவு பிரம்மாண்டமா இது விரிவதற்கு ஒரு காரணம் இருக்கலாம். ஹென்ரிக் பக்சன் இதை கிரியேட்டிவ் எவல்யூஷன் என்று சொல்கிறார். அதாவது ஒரு அடிப்படை போட்டி வழியான ஒரு பரிணாமம் அல்ல, படைப்பு ஊக்கத்திலிருந்து வந்த ஒரு பரிணாமம் தான் உயிர்களுக்கு இருக்குன்னு அவர் சொல்றார். ஹென்ரி பக்சனுடைய மாணவர் தான் நடராஜகுரு. நடராஜகுரு அதை திருப்பி திருப்பி சொல்றார். கிரியேட்டிவ் எவல்யூஷன் தான் இருக்கு. பிரபஞ்சம் என்பது ஒரு மாபெரும் படைப்பு வெளியாக தான் இருக்கு. எது தேவையோ அதை மட்டும் அது செஞ்சுட்டு இல்லை, தேவைக்கு அப்பால் வெறும் வெளிப்பாடுக்காக தான் அது பெரும்பகுதி செய்யுது. இப்போ கலை இலக்கியங்களை பற்றி ஒரு பிராக்மேட்டிக் பார்வை, ஒரு ஒரு நடைமுறை பார்வை நம்ம ஊர்களுடைய, அதுக்கெல்லாம் என்னங்க பிரயோஜனம்? என்கிட்ட அது பல பேர் கேட்பாங்க, ரயில்ல எல்லாம் கேட்பாங்க, நீங்க படிக்கிறீங்க, எழுதுறீங்க, அதனால என்ன பிரயோஜனம்? அவங்கள்ட்ட நான் கேட்பேன், சரிங்க, நீங்க குழந்தை குட்டி பெற்று வளர்க்குறீங்க, வளர்த்து விடுறீங்க, அதுக்கு வேலை பார்த்து வைக்கிறீங்க, கல்யாணம் பண்ணி வைக்க, என்ன பிரயோஜனம்? அதுக்கு எது பிரயோஜனம் இருந்துச்சுன்னா இதுக்கும் பிரயோஜனம் உண்டு. அது ஒரு மட்டையடி பதில் தான். ஆனா அவங்களுக்கு தெரியாது என்னன்னா, இந்த பிரபஞ்சத்துல நாம யாரும் நமக்கு பிரயோஜனமானதை மட்டும் பண்ணிட்டு இல்லை, நம்ம நம்மளோட வெளிப்பாடை தான் கொடுக்குறோம். எது தேவையோ அதை மட்டும் யாரும் செஞ்சுக்கல. நம்முடைய வெளிப்பாடை நம்ம வெளிப்படுத்துறோம், ஆனா அது தேவை நினைச்சுக்கிறோம். நம்முடைய அன்பின் வெளிப்பாடு தான் நாம. அதனால தான் நம்ம குழந்தைகளை பெற்று வளர்க்குறோம். ஒரு குழந்தை கையில் எடுக்கும்போது நம்ம ஒரு ஒரு முழு மனிதனா உணர்றோம். அதுக்காக முழு வாழ்க்கையை கொடுக்குறோம். யோசித்து பாருங்க, இந்த குழந்தை வளர்ப்பு மாதிரி தர்க்க ரீதியான அபத்தம் ஏதாவது உண்டா? ஒரு மனிதன் அவனுடைய அடுத்த காலகட்டத்தில் அவன் வாழக்கூடிய மொத்த வாழ்க்கையை ஒரு குழந்தைக்காக கொடுத்துட்றான். அது அவனுடைய குழந்தை. ரோட்ல போற ஒருத்தர் நிப்பாட்டி எதுக்குடா வாழ்றேன்னு கேளுங்க, என் பிள்ளைகளுக்கா அப்படிங்கிறான். ஒருத்தன் இன்னொருத்தனுக்கா வாழ்றான். இன்னொரு சில குழந்தைகளுக்காக ஒருத்தன் உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சி வாழுறான். அபத்தம் தானே? என்ன பயன், என்ன மீனிங் அதுக்கு இல்லையா? அப்போ அதுக்கான பதில் என்னன்னா, அது அவனுடைய வெளிப்பாடு. அந்த அன்பின் வெளிப்பாடு வழியாக தான் அவன் வாழ்றான். அதுதான் அவனுடைய புஷ்கல பாவம். அது மாதிரி ஒன்றுதான் இந்த பூ மலர். ஒருத்தனோட அன்பு மலர்வது போலதான் வைங்க இந்த பொன் மலர்தல்.
இதுதான் கலை இலக்கியங்களை புரிந்து கொள்வதற்கான வழி. ஒருத்தன்ல எப்படி ஒரு தந்தை அன்பு வெளிப்படுகிறதோ, ஒருத்தியிலே எப்படி தாய் அன்பு வெளிப்படுகிறதோ, அது போல ஒரு கலைஞன் இந்த பிரபஞ்சம் மீதான ஒரு அன்பு வெளிப்படக்கூடாதா? இயற்கை மீதான ஒரு பெரிய அன்பு வெளிப்படக்கூடாதா? அதை வெளிப்படுத்துறதுக்கு அவனுக்கு என்ன ஊடகம் இருக்கு? அவன் பாடுவான், படம் வரைவான், கவிதை எழுதுவான், காவியங்களை படைப்பான், நாவல் எழுதுவான், சிறுகதை எழுதுவான். அப்ப அது எப்படி பயனற்றதாகும்? அதுதான் இயற்கையில் எப்போ நடந்துட்டு இருக்கு, எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. அதுதான் அவனும் செய்யறான். அடுத்த இந்த செடி எனக்கு எழுப்பக்கூடிய கேள்வி, கிளாசிசம் என்று ஒன்றை வரையறுக்கிறார், செவ்வியல் படைப்புகள். அந்த செவ்வியல் படைப்புகள்ல படிமங்கள் அப்படி கொட்டி கிடக்கும். சிவசிந்தாமணியோ கம்பராமாயணம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கவிதையிலையும் அவ்வளவு உவமைகள், அணிகள், அழகுகள். பத்தாயிரம் பாட்டு எழுதி வச்சிருக்கிறான். அதை எல்லாரும் படிப்பாங்களா? ஒரு ஆயிரம் ஆண்டுகள்ல கம்பராமாயணத்துடைய அழகை எத்தனை பேர் உணர்ந்திருப்பார்கள்? ரைட், கம்பராமாயணம் மொத்தமா படித்து உணர்ந்த எத்தனை பேர் தமிழ் வரலாற்றில இதுவரைக்கும் இருந்திருப்பாங்க? எனக்கு ஒன்று ரெண்டு பேரை தெரியும். பேராசிரியர் ஜேசுதாசனையும் வேதசாயகுமார் எல்லாம் நான் சுட்டி காட்டுவேன். இப்ப நாஞ்சில் நாடன் படித்திருக்கிறார். ஆனா மிக குறைவானவர் தான். அதுக்கு கம்பராமாயணத்தை கம்பன் எழுதுவதற்கு சம்பந்தம் கிடையாது. இந்த பூ பூக்கிற மாதிரி தான். இந்த பூவுல ஒரு பூவாவது கருவுறாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பூவை யாருமே பார்க்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்க்கறதுக்கு அது மலரல. இந்த பொன் நிறம், இந்த அழகு யாராவது இதை பார்த்து ரசிச்சு மெய் செலுப்பதற்காக இல்லை. மெய் செலுத்தா நீ செலுத்துக்கோ, ஆனா அதுக்காக இல்லை. அதுக்கு அப்படியெல்லாம் ஒரு நோக்கம் கிடையாது. அது மலர்வு மட்டும்தான். அது மாதிரிதான் கவிதை. அது அவனுடைய மலர்வு, அவனுடைய புஷ்கலம், அவ்வளவுதான். அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். அவன் யாரும் படிக்க நினைக்கல. கோபுரங்களை பாருங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்துல ஒரு முறை ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. நான் ஒரு பக்கத்துல ஹோட்டல்ல ஒரு ஜன்னல்ல நின்று கோபுரத்தை பார்க்குறேன். எனக்கு இணையா இருக்கு கோபுரம். அதனுடைய மடிப்புக்கு உள்ள ஒரு சிலை இருக்கு. பெயிண்ட் அடிக்கிறவர் தவிர வேற யாரும் அதை பார்க்க முடியாது. வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை யாராவது வர்ணம் அடிப்பார் மட்டும்தான் பார்த்துருப்பார். அந்த சிலை அவ்வளவு பரிபூர்ணமா இருக்கு. அதை ஏன் அப்படி செதுக்குறாங்க? அதை ஏன் அங்க இருக்கு? அதை யாரும் பார்க்கறதுக்காக ரசிக்கிறதுக்காக இல்லை. அது ஒரு முழுமை, அது அங்க இருக்கும். இந்த மரம் மலர்வது போலத்தான் ஒரு கோபுரம் மலர்ந்திருக்கு. இந்திய கலையை புரிந்து கொள்வதற்கான வழி அப்படிதான். பக்கத்துல கோயிலுக்கு போகணும், ஒரு தூணை பாருங்க. ஒரு தூண்ல எவ்வளவு சிற்பம், எவ்வளவு அடுக்கு, தரை அடுக்கு, அடுத்த அடுக்கு, மேல மேல, இதுல ஒவ்வொன்றுலையும் சிலைகள். யாராவது நின்று பார்க்குறாங்களா? அப்படி ஒரு கோவிலை எப்போ அது முழுக்க பார்த்து முடிக்க முடியுமா? அது காரணம் கிடையாது.
நீங்க பார்க்கணுங்க, அது இல்லை, அது முழுமைக்காக இருக்கு. தன்னை அப்படி வெளிப்படுத்திக் கொள்ளுது. கல் மலர்கிறது, கல்லின் புஷ்கலம் பாவம் அது. மலர்தல் என்பதே ஒரு பெரிய வார்த்தை. மலர்வு தான் மலர். மலர்வு என்பது பொலிவு. ஒன்றின் உச்சம் அதனுடைய பொலிவாகத்தான் இருக்க முடியும். ஒரு மனிதன் உச்சம் அவனுடைய உச்சகட்ட வெளிப்பாடாகத்தான் இருக்க முடியும். தன்னை பொண்ணை கட்டி கொடுத்துட்டு அவ இறங்கி போகும்போது அப்பா உடைஞ்சு அழுகிறார் இல்லையா, அது ஒரு புஷ்கலம், ஒரு பாவம். அதுதான் இந்த மரம் பூக்குது. அந்த மாதிரியான மனநிலைகளை புரிந்து கொள்வதற்கு நம்முடைய வாழ்க்கையிலிருந்து சில கேள்விகளை கேட்டு நாம் எப்படி இருக்கோம் அதை வச்சு அதை புரிஞ்சுக்கணும். அசட்டுத்தனமா இந்த நடைமுறைவாத கேள்வியெல்லாம் கலையிட்ட கேட்கக்கூடாது. அது திருப்பி உங்கள்கிட்ட நடைமுறைவாத கேள்வி கேட்டால் நீங்கள் தாங்க மாட்டீங்க. ஆகவே கலை இலக்கியம் எதுக்கு, நாவலாம் எதுக்கு எழுதணும், பத்து பைசா பிரயோஜனம் உண்டா, பணம் கொடுப்பானா, புகழ் வருமா, இதெல்லாம் எந்த கலைஞர்கிட்டையும் கேட்கக்கூடாது. கலை மனிதனுடைய உச்ச பாவம். நீங்க வாழ வாழ்க்கையில அப்படி ஒரு பத்து உச்ச பாவங்கள் இருந்துச்சுன்னா நீங்க வாழ்ந்துட்டீங்க. பலருக்கு அது கூட அமையறதில்லை, ஒன்னோ ரெண்டோ தான் இருக்கும். என்கிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டேன், உங்க வாழ்க்கையில் உச்ச கணம் என்ன? அவர் சொன்னார், என்னுடைய குடும்பத்தில் யாருமே பட்டப்படிப்பு படித்ததில்லை. என் பையன் பட்டப்படிப்பு முடிந்து அதை என்கிட்ட வந்து சொன்னான். நான் கட்டிப்பிடிச்சு அவனை அழுதேன். அந்த நேரம்தான் என் வாழ்க்கையில புஷ்கலம், அந்த உச்சம். அதுக்கப்புறம் அது மாதிரி வரவே இல்லை. அப்படி ஒன்று தான் இருக்கும். ஆனால் ஒரு கலைஞனுக்கு ஒவ்வொரு நாளும் அவனால் இதே போல பூக்க முடியும். ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி பூத்துக்கிட்டே இருக்க முடியும். முடிவில்லாமல் பூத்து கொட்ட முடியும். அந்த மரம் அர்த்தபூர்வமாக வாழ்ந்துட்டு இருக்கு. கலைஞனும் அப்படி அர்த்தபூர்வமாக வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த அர்த்தபூர்வமான வாழ்க்கை உங்க வாழ்க்கையில் இருக்கா? இருக்கு என்றால் உங்களுக்கு கலை சார்ந்த ஒரு அனுபவம் இருக்கும். கலை வழியாக தான் அப்படி வாழ முடியும். நிஜ வாழ்க்கையில அதுக்கு மாதிரி எவ்வளவு சந்தர்ப்பம் வாய்க்க முடியும்? உச்சகட்டம் ஒருத்தர் நிஜ வாழ்க்கையில பத்து வாய்க்க முடியுமா என்ன? ஆனா உங்களுக்கு கலை அறிமுகம் இருந்தா தினசரி வாய்க்க முடியும். காவியங்கள் அறிமுகம் இருந்தா, கலையில அறிமுகம் இருந்தா, இசையில அறிமுகம் இருந்தா தினசரி இதே மாதிரி உங்க அகம் பூக்க முடியும். உங்க அகம் உச்சகட்டமாக வெளிப்படுத்த முடியும். ஒவ்வொரு கணமும் நீங்க பொலிய முடியும். அதுக்கு தான் கலையை அடிப்படையில ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும், பயில வேண்டும் நான் சொல்லுவோம். இப்போ முழுமை அறிவு என்கிற பேர்ல நாங்க பல வகுப்புகள் நடத்துறோம். நண்பர் ராஜகோபால் வந்து வைணவ இலக்கிய வகுப்புகளை நடத்துகிறார். இந்த வகுப்புகளை நீங்க வந்து கலந்து கொள்ளலாம்.
மனித மனம் எந்த அளவுக்கு பொலிந்து பொன்னென பெருக முடியுங்கிறத வைணவ இலக்கியத்துல நீங்க பார்க்கலாம். கண்ணீரோட அன்றி அதை படிக்க முடியாது. துக்கத்தின் கண்ணீர் இல்லை, மகிழ்ச்சியோட கண்ணீரும் இல்லை, வேற ஒரு நிறைவுடைய கண்ணீர். அந்த கண்ணீர் வந்துகிட்டே இருக்கும் ஆழ்வார் பாடல்கள். அந்த அனுபவத்தை அடைவதற்கு ஒரு சின்ன தடை தான் நம்மகிட்ட இருக்கு. மொழி சார்ந்த ஒரு தடை, ஒரு தயக்கம். அதை தாண்டிட்டோம்னா அது திறந்துரும். ஒரு பொற்சுரங்கத்தை திறந்த மாதிரி அது பிறகு அள்ளிக்கிட்டே இருக்கலாம் ஒவ்வொரு நாளும். அந்த பயிற்சிக்கு வந்தவங்கெல்லாம் சொல்றாங்க, ஒரு நாள் ஒரு பாசுரம் இல்லாம நான் வாழ்ந்ததில்லை சார், என் வாழ்க்கை வேற மாதிரி ஆயிடுச்சு. ஒருத்தர் சொன்னார், என் வீட்டுக்குள்ள ஒரு ஐயாயிரம் what bulb வெளிச்சத்தை போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி சைவ வகுப்புகளை நடத்துகிறோம். நண்பர் மரபின் மைந்தன் முத்தையா அந்த வகுப்புகளை நடத்துகிறார். சைவ திருமுறைகளில் குறிப்பாக மாணிக்க வாசகர்கள் இருக்கக்கூடிய அந்த பொலிவு இருக்க, அதை அனுபவிக்கிறதுக்கு ஒருவனுக்கு அதுக்கான ஒரு என்ன சொல்ல கொடுப்பினை வேண்டும். அதே போல மரபு இலக்கியங்களை கற்றுக் கொடுக்கிறோம். நவீன ஓவியங்களை இதை மாதிரி ரசிக்கலாம். அதே போல இந்திய ஆலயங்களை, ஆலயத்தில் இருக்கும் சிற்பங்களை ரசிக்கலாம். கலை, இது எல்லாமே சேர்ந்துதான் மனித வாழ்க்கை உருவாகுது. மனித வாழ்க்கை அர்த்தப்படுத்திக் கொள்வதே இந்த பொலிவு தான். ஓர் எளிய மரம் தன் உயிரியல்பால் பொன் என பொலிந்து நிற்கும் போது அன்றாடத்துல மட்டுமே வாழ்ந்து அரிய தருணங்கள் ஒன்றுமே இல்லாம செத்தோம்னா நம்ம எவ்வளவு பெரிய வீணடிப்பை நிகழ்த்துகிறோம். இதை எல்லாரும் சொல்ல முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த சொற்களை சென்று அடையும் சிலர் இருப்பார்கள், அவர்கள்ட்ட தான் திரும்ப சொல்றேன். பொன் என பொலிக பொலிக பொலிக. நன்றி.